இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Thoothukudi Lok Sabha தொகுதியில் அதிமுக வேட்பாளராக சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். இவர் சென்னை வடபழனியில் புத்தூர்கட்டு போன் அண்ட் ஜாயிண்ட் சென்டர் என்ற பெயரில் எலும்பு முறிவு சிகிச்சை மையம் நடத்துகிறார். கோவில்பட்டியில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் சிவசாமி வேலுமணி பேசியதாவது: தூத்துக்குடியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் Kanimozhiயின் கணவர், அவரது மகன் இந்திய குடியுரிமை பெறவில்லை. இந்திய குடியுரிமை பெற்றவர்களுக்குத்தான் மண் மற்றும் மக்கள் மீது பாசம் இருக்கும். நாய் நன்றி உள்ளது. அதுபோல் நான் உயிர் உள்ளவரை அதிமுகவுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என சிவசாமி வேலுமணி பேசினார்.